ஐயா கோயில் பிள்ளை ஐயா, என்னுடைய சேனலுக்கு வருகை தந்தமைக்கு மிக்க நன்றி.
ஸ்தோத்திரம் brother. Praise the Lord.
அதாவது இப்போ விசுவாசிகளுக்கு உங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது prabin dino வந்து எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை எடுத்து கோடிட்டு பேசினார். என்ன பேசினார் என்றால்,
இந்த மாதிரி வசனங்களை எடுத்து வைத்துக் கொண்டுதான் இது ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களா? சத்தியத்தை அறிந்தவர்கள் என்றால் சத்தியம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து போகிறார்கள். அவர்களுக்கு இனிமேல் நியாய தீர்ப்பு தான் என்கின்ற அடிப்படையில் எபிரேயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வேண்டாம் என்று சொல்லி மறுதலித்து போகிறவர்கள் அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள். உடனே ஒரு சிலர் சொல்வார்கள், இல்லை பரிசுத்த ஆவியை பெற்றும் என்று சொல்ல வருகிறது, இனி வரும் பலன்களை எல்லாம் எதிர்பார்த்து. அடா, அது சபையிலே வருகிற மக்களை குறித்தது. எபிரேய சபையிலே வருகிறார்கள், அந்த பிரசங்கங்கள் சரியான பிரசங்கங்கள் சத்தியத்தை எல்லாம் கேட்கிறார்கள் அல்லவா? அப்போ அந்த அடிப்படையிலே அந்த இனி வரக்கூடிய பலன்கள் இதையெல்லாம் அந்த பிரசங்கத்தின் மூலமாக ருசி பார்க்கிறார்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக விசுவாசிக்கவில்லை அவர்கள். இது வேண்டாம் என்று சொல்லி எங்களுக்கு எங்களுடைய சுயக்கிரியை போதும் என்று சொல்லி நியாயப்பிரமாண அதுக்கு திரும்பி போகிறார்கள், மறுதலித்து போகிறார்கள். அப்போ இவ்வளவு சத்தியத்தை கேட்ட பின்பும் அவர்கள் மறுதலித்து போகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இந்த இடத்திலே பரிசுத்தாவியை பெற்றும் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையினுடைய மூல பாஷையிலே நீங்கள் போய் பார்த்தால் அது பரிசுத்தாவியை ரட்சிக்கப்படுகிறவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அல்ல, பரிசுத்தாவி அதை குறித்து அந்த வசனம் சொல்லவில்லை. ரட்சிக்கப்படுகிறவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற பரிசுத்தாவியை குறித்து பயன்படுத்தப்பட்ட வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் பல பெரிய வித்தியாசம் உண்டு. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கின்ற அந்த அடிப்படையிலே இந்த வார்த்தை எழுதப்படவில்லை. ஆங்கிலத்திலே கூட பார்டேக்கர் என்று எழுதப்பட்டிருக்கும். அதாவது பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டோம் என்றல்ல, பரிசுத்த ஆவி அவருடைய கூட்டத்திலே பங்கடைந்தோம் என்கின்ற அர்த்தத்திலே. அதாவது பரிசுத்த ஒரு சபை என்று சொன்னால் பரிசுத்த ஆவி அவர் நடத்துகிறார் அல்லவா, அந்த கூட்டத்திலே போய் பங்கெடுத்துக் கொண்டவர்கள், பரிசுத்த ஆவியை சொந்தமாக பெற்றுக் கொண்டவர்கள் என்ற அர்த்தத்திலே எபிரேய ஆசிரியர் அங்கே எழுதவில்லை. தயவு செய்து உங்களுக்கு தெரியவில்லை என்றால், ஒரு வார்த்தை விளங்கவில்லை என்றால் அதனுடைய மூல பாஷையிலே அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். இந்த வசனத்தை அவர் சுட்டி காட்டி சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்புனா அது வந்து விசுவாசிகள் அந்த வசனம் வந்து போதிக்கவில்லை. இது இந்த வசனம் வந்து அவ்விசுவாசிகளுக்கு தான் போதித்து, அந்த அவ்விசுவாசிகள் அதாவது சபையில் வந்து எல்லாரும் உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் சத்திய வசனத்தை கேட்க தானே செய்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த வசனம் வந்து கூறப்படுகிறதே தவிர இது வந்து விசுவாசிகளுக்கு இந்த வசனம் வந்து போதிக்கவில்லை என்று அவர் வந்து ஒரு கருத்தை வைத்திருந்தார். அதை குறித்து நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஐயா கோயில் பிள்ளை ஐயா, இந்த வசனம் வந்து விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டதா அவிசுவாசிகளுக்கு எழுதப்பட்டதா?
Thank you brother. அதாவது எபிரேய நிருபம், இந்த வசனத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முந்தி எபிரேய நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது, என்ன நோக்கத்திற்காக எழுதப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்னா அந்த விட அதிலே தெரிஞ்சிடும். எப்படி அப்படின்னா, எபிரேயர் முழுசையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். நமக்குள்ள ஆவியானவர் இருந்தால் அதுக்கு ஒரு பெரிய வேதாகம கல்லூரிக்கெல்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. அந்த முழுசையும் நம்ம வாசித்து பார்க்கும்போது தெளிவாக அது யாருக்கு எழுதப்பட்டது என்பதையும் என்ன நோக்கத்துக்காக எழுதப்பட்டது என்பதையும் நம்ம அறிஞ்சிக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, யூத மதத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்த விசுவாசிகளுக்காகத்தான் அது எழுதப்பட்டது. உங்களுக்கு தெரியும், யூத மதத்திலிருந்து அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு வருவது ரொம்ப கடினம். ஏன்னா அவங்க இயேசுவை விசுவாசிக்கவே இல்லை. இயேசு தன்னை தேவகுமாரன், நானும் பிதாவும் ஒன்று, இந்த வார்த்தையை நிமித்தம் தான் அவரை சிலுவைக்கே கொண்டு போனாங்க, இவன் தேவதூஷணம் சொன்னான்னு சொல்லி. பவுலும் கூட அதில் ரொம்ப வைராக்கியமாக இருந்தால் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார். அதனால் அப்படி வர்ற புதிய விசுவாசிகள் மீண்டும் அந்த பழைய நிலைக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக, அதாவது இயேசுவிலே நிலைத்திருக்க வேண்டும், இயேசுவை பற்றி கொள்ள வேண்டும், இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த நிருபம் எழுதப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் பாருங்கள், அந்த நிருபம் முழுவதும் இயேசுவையே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறதா இருக்கும். அவங்க மோசே, ஆபிரகாம் அவங்களெல்லாம் பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக வச்சுருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், மூணாம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மோசேயை அங்கே ஒப்பிட்டு மோசேயை விட இவர் மேலானவர், ஆபிரகாமை விட இவர் பெரியவர் அப்படியே அவர் எழுதிட்டு வர்றார். அதுக்கப்புறமா இவங்க நியாயப்பிரமாணத்தை அனுசரித்து அதிலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்தவங்க. இன்னும் அந்த நியாயப்பிரமாண பாரம்பரியங்கள், சட்டத்திட்டங்கள், பலிகள் அதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஒரு குரூப் மீண்டும் அதையும் செய்யணும்னு வலியுறுத்துறாங்க. அந்த நேரத்தில் தான் எபிரேய ஆக்கியான் இயேசுவை மேன்மைப்படுத்தி இயேசுவை பற்றி கொள்ள வேண்டும், இயேசுவிலே நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மோசேயை விட நம்ம ஆபிரகாமோட எழுதிட்டு, இயேசுவின் பலி நியாயப்பிரமாணத்தின் பலியோடு எவ்வளவு மேன்மையானது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அதே போல் ஆசாரிய ஊழியத்தையும் பாருங்க, பிரதான ஆசாரியர் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான அந்த ஆராதனை. அதை விட இயேசு எப்படி பிரதான ஆசாரியர் இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த விசுவாசிகள் மீண்டும் பழைய நிலைக்கு போய்விடக்கூடாது, இயேசுவை பற்றிய விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும், பழைய சடங்குகளுக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிறத தான் இந்த நிருபம் முழுவதும் நீங்கள் காட்டுது. இப்போ பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தில் என்ன எழுதுறாரு பாருங்க. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய சகோதரர், கொஞ்சம் அந்த வசனத்தை வாசிருங்க பிரதர்.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நான் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாய் இருக்கிறான். அதுபோல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார்.
பார்த்தீங்களா? அப்போ மோசேயை சுட்டி காட்டி எழுதிட்டு அப்புறம் அவர் எழுதுறாரு பாருங்க, பரிசுத்த சகோதரர், பரம அழைப்புக்கு பங்குள்ள பரிசுத்த சகோதரர்னா யாரு? ரட்சிக்கப்படாதவங்களே சொல்றாரு. அப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்க. அப்புறம் பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னது போல 6ஆம் வசனத்தை பாருங்க. கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். அப்போ அந்த ஜனங்கள் அதை விட்டு விலகிடக்கூடாது, முடிவு பரியந்தம் ஆண்டவரை பற்றி கொள்ளணும் அப்படிங்கிறத அவர் எழுதுகிறார். அதனால தான் கீழே வர்றார் பாருங்க, 12ஆம் வசனத்தை சொல்றார் பாருங்க, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லுங்க. அதாவது அந்த ஐக்கியத்தில் நிலைச்சிருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்லி மீண்டும் அந்த பாரம்பரியத்துக்குள்ள கிறிஸ்துவை விட்டு விலகி போயிடக்கூடாது. அங்கே எழுதுன அதே முடிவு பரியந்தம் எழுதினவர் பாருங்க, அடுத்தால பாருங்க 14ஆம் வசனத்துல, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். அப்போ இந்த எச்சரிப்பெல்லாம் எதுக்கு கொடுக்காருன்னா, மீண்டும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் அவரை விட்டு வழுவி விலகி போய்விடக்கூடாது. அப்போ இது நிச்சயமாகவே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் என்பது புரியும். அதனால 4ஆம் அதிகாரத்தை பாருங்க, ஆனபடியால் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணாதபடிக்கும் பயந்திருக்க கடவோம். இப்போ இதிலிருந்தே புரிஞ்சிரும், இது ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்கு எழுதப்பட்டது. அந்த விசுவாசிகள் மீண்டும் பின்வாங்கி பழைய நிலையில் இயேசுவை விட்டு போய்விடக்கூடாது என்பதை குறிப்பாக எச்சரிக்கிறார். இப்படிப்பட்ட வசனம்தான் நீங்கள் சொன்ன எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அந்த வசனத்தை நம்ம ஒரு முறை வாசிச்சுட்டு அதுக்கு விளக்கத்தை பார்த்துருவோம்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். அடுத்த வாசிக்கணுமா? நியாயத்தீர்ப்பு வருமென்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
பாருங்க, அழகாக எழுதுகிறார், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சத்தியத்தை அறிவிச்சாச்சு, அதை அவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னு. நிச்சயமா ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறித்து இது சொல்லலை. ஏற்றுக்கொள்ளலைன்னா எப்படி இருக்கும்? நாங்கள் உங்களை சத்தியத்தை அறிவித்தோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறந்தள்ளிட்டீங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் அடைந்த பின்புன்னு இருக்குது. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கூட பாருங்க, பவுல் ஒரு இடத்துல சுவிசேஷத்தை யூதர்களுக்கு பிரசங்கிப்பான். பிறகு பிரசங்கித்த உடனே ஒரு குரூப் ஏற்றுக்கொள்ளும், ஒரு குரூப் ஏற்றுக்கொள்ளாமல் போகும். அப்போ ஏற்றுக்கொள்ளாதவர்களை பார்த்து என் காலில் உள்ள தூசியை உதறி போடுறேன் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் இங்கே தெளிவாக இருக்கிறது, சத்தியத்தை அறிவும் அறிவை அடைந்த பின்பு. அப்போ இவங்க ரட்சிக்கப்பட்டவங்க தான். நீங்கள் அடைஞ்ச பிறகு மனப்பூர்வமாய் பாவம் செய்தால், அறியாதவங்க வந்து ஏற்கனவே பாவத்தில் தான் இருக்காங்க, அவங்கள போய் மனப்பூர்வமாய் திரும்பவும் பாவம் செய்தாலும் எழுத வேண்டியதில்லை. எழுதிட்டு பாருங்க, பாவம் செய்தால் இனி பலி இல்லைன்னு சொல்லிட்டு 29ஆம் வசனத்தை பாருங்க, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி, பரிசுத்தம் செய்த, அவ செய்யப்படலைன்னா அவங்க இன்னும் ஏற்றுக்கொள்ளலைன்னா செய்தன்னு எழுத மாட்டார். ஏற்கனவே பரிசுத்தம் செய்யப்பட்ட அந்த ரத்தத்தை இவங்க என்ன செய்றாங்க, திரும்ப அசுத்தம் எண்ணி பழைய நிலைக்கு போறாங்க. கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவாய் நிற்பான் என்று யோசித்து பாருங்கள். இப்போ இதுலேயும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த விசுவாசிகள் மீண்டும் போயிடக்கூடாது போயிடக்கூடாது, அப்படி போனா நீ சிலுவையில் இயேசுவினுடைய அந்த ரத்தத்தை அசட்டை பண்ற அப்படின்னு எழுதிட்டு திரும்பியும் பாருங்க, அப்படியே எழுதிட்டு வர்றது கடைசியில் சொல்றாரு பாருங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்ப அங்க நிலைத்திருங்க, பற்றி கொள்ளுங்க, போயிடாதங்க. இப்படி இருந்தா நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் என் ஆத்மா அவன் மேல் பிரியமாயிராது. அப்படி சொல்லிட்டு அடுத்தால் சொல்றோம், நாமோ கெட்டு போக. நாமோங்கிறது யாரை குறிக்கிறது? அந்த விசுவாசிகளை குறிக்கிறது. அப்ப நீ பின்வாங்கி போனா கெட்டு போயிருவ. இப்ப நீங்க பின்வாங்கல, நான் போகக்கூடாதுங்க தான் எச்சரிக்கிறேன். ஆனா இப்ப நம்ம எப்படி இருக்கோம்? கெட்டு போக பின்வாங்கலாயிராமல் ஆத்மா ஈடேற விசுவாசிகளாய் இருக்கிறோம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாமோ அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அது நமக்கு இல்லை அவிசுவாசிக்கு. இவங்க தான் சொல்லுவார், பைபிளை முழுசும் வாசிக்கணும், ஒரு வசனத்தை எடுத்துக்க கூடாது அப்படின்னு போதிச்சுட்டு, ஆனால் பேசும்போது அவருடைய கருத்தை வலியுறுத்துறதுக்காக என்ன செய்வாங்க, வேற ஒரு வசனத்தை எடுத்து பேசுவாங்க. அதனால் இந்த வசனம் நமக்கு தெளிவாக விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டது. விசுவாசிகள் மீண்டும் பின்வாங்கி பழைய நிலைக்கு விசுவாசத்தை விட்டு போயிடக்கூடாது, இயேசுவை விட்டு நியாயப்பிரமாணம் அந்த மாதிரி காரியங்களுக்கு போயிடக்கூடாது என்பதற்காக எச்சரிப்பாய் எழுதப்பட்டிருக்கிறதை ஒழிய இது அவிசுவாசிக்கு என்று நம்ம எடுத்துக்கொள்ளவே முடியாது.
ஐயா மிகவும் சரியாக சொன்னீர்கள். அதாவது இந்த 38, 39 எபிரேயர் 10 வந்து இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். அவர் prabin dino வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த 39 மட்டும் நாமோ கெட்டு போக பின் வாங்குகிறவளாயிராமல்ங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஆனால் இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இதைத்தான் வேதாகமும் நமக்கு ஆதியிலேருந்து போதித்துக்கிட்டு வருது. நீங்கள் எச்சரிப்பாக இருங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு. அப்படின்னா இதில் ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது வேதாகமத்தோட அஸ்திபாரத்தை சீர்குலைக்கிற பதிவை தான் வந்து prabin dino வந்து பண்ணி கொண்டிருக்கிறார். இதில் நம்ம இப்போ வாசிப்போம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்படின்னா அது வந்து தெள்ள தெளிவாக இது விசுவாசிகளுக்கு தான் எழுதுறாரு. ஏனென்றால் பின்வாங்கி போவானானால், பின்வாங்கி போவானானால்னா ஒருத்தன் முன் வாங்கினவன் தானே பின்வாங்க முடியும். ஏற்கனவே ஒரு பின்வாங்கி இருக்கிறவன் எப்படி பின்வாங்க முடியும்? இந்த பேசிக் விஷயம் கூட prabin dino அவருக்கு வந்து தெரியவில்லை. அப்படின்னா அவன் மேல் அப்படி பின்வாங்கி போகிறவன், முன் வாங்கினவன் பின்வாங்கி, முன் வாங்குறவன் தான் பின்வாங்க முடியும். அப்படி ஒருத்தன் பின்வாங்கினா அவன் மேல் என் ஆத்மா பிரியமாக இருக்காதுன்னு தான் இந்த வசனம் வந்து நமக்கு தெள்ள தெளிவாக போதிக்கின்றது. அப்படியே வந்து அடுத்த வசனம், நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாக இராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிகளாக இருக்கிறோம். அப்படி முன்வாங்கி போனவங்க வந்து அவங்க வந்து ஆத்துமா ஈடேற விசுவாசிகளாக இருப்பார்கள் தான் வந்து பவுல் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுறாரு. அதை கிறிஸ்தவ ஜனங்களை, விசுவாசிகளே, நீங்கள் தெளிவாக முதல்ல புரிந்து கொண்டு நாம் வாசிக்க அழைக்கப்படுகிறோம்.